என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷனில் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுவும் இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு சைஸில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வருது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மாசி மகா சிவராத்திரி வருது. எல்லாரும் குலதெய்வம் கோயில் போவீங்க, எங்களுக்கு சேர்த்து வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி அடுத்து பங்குனி உத்திரம் வருது, இடையில ரம்ஜான் வருது. இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக வந்துட்டு இருக்கு. நமக்கு எடுக்கவும் இல்லையோ, நம்ம பிள்ளைங்களுக்கு எடுத்து புது ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்படுவோம். அதுக்காகவே நம்ம கன்னியா டெக்ஸில் ரேட்டு கம்மியாக சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்குலாம் சுடிதார் கலெக்ஷன் வேறு வேறு லெவலில் கொண்டு வந்துட்டு இருந்தோம்ல, நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கும் டூ பீஸ் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கும். கலெக்ஷனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதம் ஃபுல்லாக நிறைய ஆஃபர் வேறு போயிட்டு இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலில் போயிட்டு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை பாருங்கள். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இந்த பிப்ரவரி மாதம் மட்டும்தான் ஆஃபரு, அடுத்த மாதம் கண்டிப்பாக இருக்காதுங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப பேசாமல் கலெக்ஷனுக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கான கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான நம்ம செல்ல குழந்தைங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். சூப்பரான நெக்கில் வந்து பாருங்கள், நீட்டான அக்கோபா டிசைனில் உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியும் தெரில. நல்லா ஜமிக்கி ஒர்க்கு டோன் டு டோன் கொடுத்துருக்காங்க. சேம் டோனில் ஜமிக்கி ஒர்க்கு, சி சில்வர்லேயே கோல்ட்லேயே கொடுக்காம நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதே ஸ்லீவ்லேயும் பாருங்கள், அதே ஒர்க்கு வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு பாட்டம்லேயுமே இங்கே பாருங்கள், சைட்லேயுமே உங்களுக்கு இந்த நைரா கட் மாடலில் பெரியவங்களுக்கு கொடுத்துருக்க மாதிரியே சின்ன பிள்ளைங்களுக்கும் சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க நம்ம ஃபெஸ்டிவலுக்காக. அடுத்தடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபெஸ்டிவல் வர்றதுனால சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். இதோட கலர் கலெக்ஷன் பார்த்துருவோம், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, சீக்கிரம் டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்க, சூப்பராக வந்துடும். கலர் பாருங்கள், ஃபுல்லாகவே இங்கிலீஷ் சார்ட்டில் சூப்பரான கலர் கொண்டு வந்திருக்கோம். வேறு லெவலில் இருக்கும் ஒர்க் எல்லாமே நீட்டாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க் இதில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க, நீட்டாக இருக்கும். அதாவது நெட்டில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க, ஈஸியாக போகாதுங்க. சூப்பரான டிசைனு வேறு லெவலில் வந்துடும். இதுலேயுமே அதே மாதிரி பாட்டமில் ஃபுல்லாக சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒர்க்கு டோன் டு டோனுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான் ஒன்று காமிக்க மறந்துட்டேன். இதோட ஃபேண்டு பாருங்கள், ஃபேண்டுமே சூப்பராக அதே மாதிரி ஒர்க் வச்சே கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் வந்துடும். அதுவும் ஃபேண்டோட குவாலிட்டியும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நார்மலாக லெகின் கொடுப்பாங்க. இந்த டைம் உங்களுக்கு நீட்டாக ஹெவி ரேயானில் ஃபேண்டே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். சுள்ளு சுள்ளுன்னு அரிக்கும் குத்துன்ற மாதிரி பிரச்சனையே இருக்காதுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. அழகான டிசைனில் சூப்பராக வந்துடும். மாடல் பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட் அடுத்து சொல்கிறேன். அடுத்த கலர் கலெக்ஷன் பார்ப்போம்.
அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக வந்துருங்க. நல்ல டார்க்கு க்ரீன் கலரில் மேட்சிங் பாருங்கள். மேட்சிங்லேயே த்ரெட் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க ஒர்க்கு. உங்களுக்கு இந்த பாட்டம் ஒர்க்கும் வேறு லெவலில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்கும். இதுலேயுமே ஃபேண்ட் வந்துடும். ஃபேன்லேயுமே உங்களுக்கு நீட்டாக ஒர்க் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷனு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு நானூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவல் ப்ரைஸிங்கில் இருக்கும். நம்ம வெறும் நானூற்றி இருபது ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன் வித்து பாட்டமோட வந்துடும். உங்கள் பிள்ளைங்க ஹைட்டாக இருந்தாலுமே ஃபேண்ட்டு போட்டு போடும்போது நைரா கட் மாடலில் சூப்பராக இருக்கும். நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு பட்டையை கிளப்புற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இது இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, முப்பது மூணு சைஸில் இருக்குது. வெறும் நானூற்றி இருபது ரூபா மட்டும்தான். வித்து பாட்டமோட வந்துருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அதே கலெக்ஷனில் அடுத்த சைஸ் பார்க்க போகிறோங்க. வேறு லெவலில் இருக்கும். இது முப்பத்தி நாலு சைஸ் வந்துடும். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு. இதில் எக்ஸல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு சைஸ் உள்ள பிள்ளைங்களுக்கு பக்காவாக மேட்ச் ஆகுங்க. வேறு லெவலில் இருக்கும். வித்து பாட்டமோட, அதுவும் பாட்டம் சேம் குவாலிட்டியில் டோன் டு டோன் சூப்பராக வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். இதுலேயுமே ஒர்க்கை பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. இது இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக சான்ஸே இல்லைங்க. இதோட ரேட்டு சொல்கிறேன் அடுத்த கலெக்ஷன் பார்க்கும்போது. சூப்பராக வந்துடும். ஒர்க்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக கொடுத்துருப்பாங்க. வித்து ஃபேண்டோட நைரா கட் மாடல் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு. அடுத்த கலர் பார்ப்போம். இதுலேயும் வாவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்த கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா டார்க் சார்ட் இது. சூப்பரான கலரு. எல்லாத்துலேயுமே நெக் ஒர்க் தாங்க ஹைலைட்டு. வேற லெவல் ஃபினிஷிங்கில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கையிலையுமே உங்களுக்கு ஒர்க் வந்துடும், பாட்டம்லேயும் ஒர்க் வந்துடும், வித்து ஃபேண்ட்லேயுமே ஒர்க் வந்துருங்க. சூப்பர் சூப்பரான கலரு. நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இது வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம கன்னியா டெக்ஸில் தான் கிடைக்கும். நீங்கள் நேரில் வாங்க, வந்து துணியோட குவாலிட்டியை மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்ததாக பாருங்கள், ஒரு லைட் சார்ட்டு சூப்பராக இருக்கா? இந்த மாடலில் வந்து உங்களுக்கு ஆறு கலர் வந்துருங்க. இன்றைக்கி மூணு கலர் தான் டிஸ்பிளே பண்ணுறோம். இன்னும் மூணு கலர் இருக்குது. ஆறு கலரில் மூணு லைட் சார்ட் இருக்கும், மூணு டார்க் சார்ட் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்துருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நைரா கட்டில் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு, அதுவும் சொல்ல மறந்துட்டேன், வித்து அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்போடே வந்துடும். சூப்பரான குவாலிட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். கலரில் அடுத்த கலெக்ஷன். இதில் மூணு கலர் காமிச்சிருக்கேன், இன்னும் மூணு கலர் இருக்குது. அடடடடடா அப்படின்னு சொல்கிற மாதிரி கலெக்ஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா ஜம்முன்னு இருக்கா? கிளாத்தும் சரி டிசைனும் சரி வேற லெவலில் நைரா கட்டில் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு கூட சூப்பரான கலெக்ஷன் தாங்க எடுப்போம். அப் அப்படி கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷனு.
வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். கிளாத்தும் உங்களுக்கு டூயல் டோன் மாதிரி சூப்பரான ஷைனிங்கில் வந்துடும். ஃபேண்ட்டும் பாருங்கள், பாட்டமில் ஒர்க்கோட சூப்பராக வந்துருங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் தான் நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு எடுத்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கூட இருக்க மாதிரி தெரியும், நம்மக்கிட்ட தான் கூட இருக்க மாதிரி தெரியும், இல்லை வெளியே ரொம்ப கூட சொல்லுவாங்க. எழுநூறுவா எண்ணூறுரூவா குறைஞ்சி நீங்கள் வாங்கவே முடியாது. நான் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறோங்க. வேறு லெவல் ப்ரைஸிங்கில் வித்து பாட்டமோடே வந்துடும். இன்னொரு ஹைலைட் மறந்துட்டேன் பாருங்கள். இந்த மாடலில் உங்களுக்கு ஸ்பெஷலாக சூப்பரான நாட்டில் உங்களுக்கு பாருங்கள், நம்ம முன்னாடி இந்த குஞ்சம் சொல்லுவோம்ல, அந்த மாடலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு பக்கமுமே இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பரான குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஐநூறுரூவாக்குங்க நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு வித்து பாட்டமோட. உங்கள் பிள்ளைங்க சூப்பரான கலெக்ஷனுங்க, அதுவும் வித்து பாட்டமோட. உங்கள் பிள்ளைங்க ஹைட்டாக இருந்தாலுமே பாட்டம் போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஷார்ட்டாக இருந்தாங்கன்னா கவுன் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு வளர்ந்ததுக்கப்புறம் ஃபேண்டை போட்டு நீட்டாக சுடிதார் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு லெவல் கலெக்ஷனு. இது சைடு ஓப்பன்லேயே வந்துடும், உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. அந்த மாடலே அடுத்த கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக வந்துடும். வேறு லெவலில் எல்லாமே சூப்பரான நெக் ஒர்க்கு. ஹேண்ட்லையுமே பாருங்கள், ஹேண்ட்லையுமே ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வித்து பாட்டமோட. அடுத்த கலர் பார்ப்போம். வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கலர் இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. பெரியவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கும் அதே கலரில் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. பெரியவங்களுக்கு இந்த கலர் செம்ம ராயலாக போயிட்டு இருந்துச்சு. அதே கலரில் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. வேற லெவலில் இருக்கும் ஃபினிஷிங்லாம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷனு இருபத்தாறு டு முப்பது சைஸில் பார்த்துருக்கோங்க ஐநூறுரூவாய்க்கு. நான் அடுத்த கலர்னு சொன்னது சாரி, அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இந்த கலெக்ஷனு இப்போ பெரியவங்களுக்கு செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற வேற லெவல் கலெக்ஷன். அது நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு தேடி பிடிச்சி தூக்கிருக்கோங்க. வேற லெவலாக இருக்கும். இது பாருங்கள், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு சைஸில் வந்துடும். வேற லெவல் குவாலிட்டி. இது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாடலில் பெரியவங்களுக்கு அடுத்த கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம கன்னியா டெக்ஸில் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கறதுக்கு இந்த மாடல் இப்போதைக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதே மாடலில் பெரியவங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கலெக்ஷனை பாருங்கங்க, பிரிண்ட் ஒர்க்கு டிசைனை பாருங்கள், சூப்பராக கொடுத்துருப்பாங்க. துணி வேறு லெவல் துணியில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கிளாத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுக்காட்டாலும் வந்து பார்த்துட்டு போங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். கீழே பாட்டமில் பாருங்கள், சூப்பரான அக்கோபால நீட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வேறு லெவலில். இதுவும் ஃபேண்ட்லேயுமே பாருங்கள், ஃபேண்ட்லேயுமே அதே மாடலை ஹைலைட் பண்ணி உங்களுக்கு நெட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. பாட்டம்லேயும் ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு காமிக்கிற கலெக்ஷன் எல்லாத்துலேயுமே வித்து ஃபேண்டோட சூப்பரான கலெக்ஷனுங்க. அதுவும் இந்த கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வெறும் ஐநூற்றம்பது ரூபா கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் எண்ணூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா குறைஞ்சி நீங்கள் வாங்க முடியாதுங்க. நம்ம கொண்டு வந்திருக்க ப்ரைஸு வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான்.
ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் கொடுக்குறது நம்மளால் மட்டும்தாங்க முடியும். அதுவும் நம்ம சகோதரிகளுக்காக மட்டும். பிள்ளைங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலரை பாருங்க. கலர் எல்லாமே நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. லைட் சார்ட்டில் வேறு லெவலில் இருக்கும். வித்து ஃபேண்டோட. இதுலேயுமே ஒர்க்கை பாருங்கள். ஒர்க்கு வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒர்க்கு, சூப்பரான மாடலு. மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். அடுத்த கலர் பாருங்க. சூப்பரான பிங்க்கில் வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். மாடலு, கலரு எல்லாமே சரிங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபெஸ்டிவலுக்கு நம்ம பிள்ளைங்க தான் பட்டையை கிளப்பணும். வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். பாட்டம் இதுலையும் காமிக்கலைன்னு நினச்சிடாதீங்க. பாட்டமும் குவாலிட்டியான மெட்டீரியலில் சூப்பரான சைஸில் வந்துருங்க. பாருங்கள், பாட்டமும் டாப்பும் ஒரே சைஸு. முப்பதுனா முப்பது, முப்பத்தி ரெண்டுனா முப்பத்தி ரெண்டு, சைஸும் பக்காவாக வந்துடும். வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். அடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷனோட உங்களை வந்து நான் தொடர்ந்து மீட் பண்ணிட்டே இருப்பேன். இதே கலெக்ஷனில் உங்களுக்கு பெரியவங்களுக்கு வேணும் அப்படின்னா, சுடிதார் செட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கங்க. ஒரு நிமிஷம் ஆகுமா? ஜஸ்ட் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணி விட்ருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. உங்களுக்கு இல்லாட்டாலுமே அக்கம் பக்கத்தில் யார் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரேட்டில் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதனால் அவங்களுக்கு அது யூஸ் ஆகும். நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. நன்றி, வணக்கம், பாய்.